நம்ம ஃபாலோவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த ரோ வந்துட்டு எப்படி காலமாக மாற்றுறது, காலமில் இருக்கிற டேட்டா வந்துட்டு எப்படி ரோலை கொண்டு வருதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு நேம் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு காப்பி பண்ணிவிட்டு இப்போ ரைட் கிளிக் பண்ணும் பொழுது இங்கே போய் நீங்கள் வந்து transpose பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி transpose ஆகி வந்துடும். இன்னொரு மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவல் டு போட்டு transpose அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு இந்த டேட்டாவை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோவில் இருக்கிற வேல்யூ எல்லாம் காலமில் வந்துடும். சேம் வே தான் காலமில் இருக்கிற வேல்யூ வந்து ரோவில் கொண்டு வரதுக்கு காப்பி பண்ணி நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணும் பொழுது transpose பண்ணிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஈக்குவல் டு போட்டு transpose ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு இந்த டேட்டா வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பேக்கெட் கொடுத்து என்ட்ரு தட்டினீங்கன்னா இந்த மாதிரி transpose ஆகி வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.